சுவையான பூரி மசால் கிழங்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகும் கருவேப்பிலையும் போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ சோம்பு நல்லா நிறையவே போட்டுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா, காரம் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். இப்போ வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டேன். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. அதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். என் பையன் குட்டி பையன், அதனால நான் வந்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. என் பையன் வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டான். பொதுவாகவே குழந்தைங்களுக்கு நீங்கள் காரமாக கொடுத்தீங்கன்னா அவங்க வேணான்னு சொல்லிடுவாங்க. காரம் லிமிட்டாக கொடுத்தீங்கன்னா அந்த டேஸ்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். நான் உருளைக்கிழங்கு வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி பட்டாணியும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நான் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து கிழங்குல உப்பு பிடிக்கும். பாருங்கள், இது நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. ஸோ இது பண்ணாலே வந்துடும். பட்டாணி சும்மா கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் கொஞ்சம் பட்டாணி எக்ஸ்ட்ராவே வந்து ஆட் பண்ணிக்கிறேன் மசாலாவில். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் ரொம்ப மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு அப்படி காரசாரமாலாம் செய்ய மாட்டேன். என் பையன் சாப்பிடணும், அதுக்காக நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அவனுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சுருவேன். ரொம்ப சிம்பிளாகவும் செய்வேன். இந்த வே ஆஃப் cooking உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்து என்ன பண்ணணும்னா, கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஊற்றியாச்சு. லைட்டாக உப்பு தூவி விட்டு அப்படியே கிளறிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பொதுவாக பூரி மசாலா ஒரு அரைப்பழம் தக்காளி சில பேர் போடுவாங்க. பட் என் பையனுக்கு தக்காளி போட்டால் அந்த புளிப்பு பிடிக்காது, வேணான்னு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுவான். ஸோ அவனுக்காக தான் செய்கிறனால தக்காளி இல்லாமல் செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்காக நம்ம சில விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணோன்னா அவங்களுக்கு வந்துட்டு லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுறது, குழந்தைங்களுக்காக தியாகம் பண்ணி தான் ஆகணும். 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மூடி எடுத்துகிட்டு பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. வாசனை கம கமன்னு இருக்குது. ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நீங்கள் வந்துட்டு உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் முன்னாடியே வேக வச்சுருந்தா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும்.
சூப்பரான பூரி மசாலா பூரி ரெடி. வேற லெவலில் இருக்கு.